வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். பணிவாக இருக்கிறோம் என்ற பேரில் நெஞ்சில் பட்டதை பேசுவதில்லை நேர்மை. மனம் விட்டு பேசினாலே பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இந்த தேசத்தின் விடுதலைக்காக பல ஆண்டுகள் சிறையில் இருந்தவர் நம் காமராசர். காமராசர் அமைச்சரவையில் இருந்தவர் CS என்று அழைக்கப்படுகிற சி. சுப்பிரமணியம். இவர் பாரத ரத்னா விருது பெற்றவர், ஆகச்சிறந்த அறிவாளி. அவரிடம் ஒருவர் கேட்கிறார், நிறைய படித்த நீங்கள் படிக்காத காமராசர் முதல்வராக இருந்தபோது அவருடைய அமைச்சரவையில் இருந்தது வருத்தமாக இல்லையா என்று கேட்டபோது அவர் சொன்னார், இல்லவே இல்லை என்று சொன்னார். ஏன் தெரியுமா என்று அவர் பதில் சொல்லுகிறார். ஒரு முறை முதல்வர் காமராசர் என்னை அழைத்தார். தமது அழுத்தமான குரலில், அந்த பரம்பிக்குளம் ஆழியாறு தண்ணி என்னாச்சுங்கிறேன் என்று கேட்டார். நம்ம பொதுப்பணித்துறை இன்ஜினியர், கேரள பொதுப்பணித்துறை என்ஜினியர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்றேன். ஏன் நீங்க பேச மாட்டீங்களா என்று கேட்டார். இல்லை, முதலில் 2 மாநில என்ஜினியர் பேச வேண்டும், பிறகு 2 மாநில தலைமை செயலாளர்கள் பேச வேண்டும், பிறகு 2 மாநில முதல்வர்கள் பேச வேண்டும் என்றேன். அதிகாரிகளுக்கு என்ன, 58 வயசு வரையும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அரசு சம்பளம் கொடுக்கும், ரிட்டையர்மெண்ட் ஆகும் வரை அரசு சம்பளம் கொடுக்கும். ஆனால் நமக்கு அப்படி இல்லை, 5 வருஷம்தான் இருக்கு. அதிகாரிகளை நம்பனா வேலை எப்ப முடியறது என அலுத்து கொண்டார். அடுத்த வினாடியே தமது உதவியாளரை அழைத்து போடு போடு என்று தொலைபேசியை காட்ட கேரள முதல்வர் EMS நம்பூதிரிபாடுவுடன் பேசினார். நீயும் நானும் ஒன்னா ஜெயிலில் இருந்தோம் நாட்டு விடுதலைக்காக. வெள்ளைக்காரன் போயிட்டான், தேனாறு பாலாறு பத்தி பேசினோம், ஆனா தண்ணி விட மாட்டேங்கிறான் உங்க இன்ஜினியரு என்று முழங்கினார் காமராசர். நம்பூதிரிபாடு சொன்னார், என்னை திட்ட உனக்கு உரிமை உண்டு, எவ்வளவு தண்ணி வேணும், எப்படி பிரிச்சிக்கலாம் என்று கேட்டார். காமராசர் அன்பு கலந்த குரலோடு சொன்னார், நம்ம 2 பேரும் வேறு வேறு கட்சி, நீ தர்றதத்தா நான் வாங்கிக்கிறேன். நம்ம 2 பேரும் தேசபக்தி உள்ளவங்க, டிராப் போட்டு அனுப்பு, நான் கண்ணை மூடிக்கிட்டு கையெழுத்து போடுறேன். நீயும் சரி நானும் சரி, நாட்டுக்கு துரோகம் பண்ண மாட்டோம் என்று சொல்லி போனை வைத்து விட்டார். அதன் பிறகு உடனுக்குடன் ஒப்பந்த வேலைகள் சுறுசுறுப்பாய் கையெழுத்தானது. பரம்பிக்குளம் ஆழியாறு பாசனத்தால் லட்சக்கணக்கான பயிர்கள் மட்டுமல்ல, உயிர்களும் செழித்தன. இப்படிப்பட்ட காமராசர் தலைமையில் பணியாற்றுவது பெருமையல்லவா என்றார் CS என்று அழைக்கப்படுகிற சி. சுப்பிரமணியம். கர்ம வீரரும் EMS நம்பூதிரிபாடும் மனமிட்டு பேசியதால் பரம்பிக்குளம் ஆழியாறு பிரச்சனை தீர்ந்தது. நாமும் மனமிட்டு பேசினால் வீட்டின் பிரச்சனைகள், நட்பின் பிரச்சனைகள் தீரும்.
இதுவரைக்கும் anbe aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.